ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான பால் கொழுக்கட்டை. அது ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக டக்குன்னு எப்படி செய்யணுன்றதை இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிற மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க. இப்போங்க பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவு அரைக்கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பசும்பால் அரை லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. பால் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துக்க. நான் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் எடுத்திருக்கேங்க, அரை கப்பு அரிசி மாவுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் தண்ணி தெளித்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டால் தான் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா மென்று சாப்பிடும்போது அந்த உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே நல்லா கிடைக்கும். அதனால உப்பு போட்டு தான் நம்ம மாவு பிசைஞ்சுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு மாவை கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து மாவை மிக்ஸ் பண்ணணும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பார்த்தீங்கன்னா இருக்கணும். ரொம்பவும் நம்ம தண்ணியாக மாவு ஊற்றி பிசைஞ்சிட்டோம்னா மாவு பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிக்க வராது, கையில் ஒட்டும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இந்த மாதிரி கையில் பார்த்தீங்கன்னா ஒட்டாத மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டியெல்லாம் பால் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு காய வச்சிடலாம் பாலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவில் சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்தாச்சு. இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் விரிசலே இல்லாமல் நல்லா ரவுண்டாக எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பால் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம காய்ச்சின பாலில் நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைங்க எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம உருட்டி எடுத்த உருண்டைங்கெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா பாலோட சேர்த்தாச்சு. பாருங்கள், இப்போ போட்டு இப்போ நல்லா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டுங்க. நல்லா அந்த கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துக்கணும். இப்போ வேகட்டும். பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டையும் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒன்று பார்த்தீங்கன்னா லைட்டாக கட் பண்ணி பார்த்தீங்க, நல்லா உள்ளுக்குள்ளார நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஜீனி ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டதும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா இப்போ சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டு இது திருப்பியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் கால் மூடி தேங்காய் துருகி எடுத்து வச்சுருக்கு. அதை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போவே பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இப்போ கொஞ்சம் திக்காக வந்துருச்சு பாருங்கள். அப்போ தான் பால் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய் அப்படியே இடித்து எடுத்து வச்சுருக்கு. இப்போ நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டோம்னா நல்லா வாசனையாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா பால் ஃபுல்லாகவே நம்ம பால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த பாலுடைய ஃப்ளேவரும் அப்படியே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடும்போது கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம தனியாக பால் ஊற்றி நம்ம ஃபுல்லாக பால்லையே செய்யும்போது பால் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே கொதிச்சுக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு செகண்டு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா சூப்பரான பால் கொழுக்கட்டை நல்லா ஜம்முன்னு நல்லா வாசனையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், கொழுக்கட்டையை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸ்தா கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.